எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் டீ கூட வைக்கலாங்க. இப்போ இந்த பேன் இதில் வச்சுருங்க. நான் ஒரு அரை லிட்டர் பால் போல் சேர்க்குறேன், தண்ணீர் சேர்க்கலை. இப்போ இந்த பால் சேர்த்துட்டு மூடியை கொஞ்சம் திறந்துருக்கிற மாதிரி மூடி வச்சுருங்க. மேலே சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள், இந்த சுவிட்சை கீழே இறக்கி விட்டுட்டிங்கன்னா குக்கிங்கில் ரெட் லைட் எரியும். இப்போ நல்லா சூடாயிடுச்சுன்னா ஒரு 3 நிமிஷத்துலேயே பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு இந்த பாலை நீங்கள் வேறு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கோங்க, வேறு ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அந்த பேனை மறுபடியுமே ரைஸ் குக்கர்லேயே வச்சுருங்க. நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் சேர்க்குறேன், ஒரு 300 ml தண்ணீர் சேர்க்குறேன். இப்போ ஒரு தடவை அந்த பேனை எடுத்துட்டோன்னா மறுபடியும் கீப் வார்முக்கு வந்துடும். நான் குக்கிங் மோடுக்கு மறுபடியும் மாற்றிடுறேன். இப்போ தண்ணீர் வந்து கொதிக்க ஆரம்பித்ததும் இஞ்சி மிளகு தட்டி வச்சுருக்கேன். நீங்கள் எப்படியெல்லாம் டீ போடுவீங்களோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. டீ தூளும் சேர்த்துருங்க. ஒரு நிமிஷத்துலேயே நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நான் இதுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துட்றேன். நீங்கள் கடைசியாக சக்கரை சேர்க்குறதுனால சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி டீ தூளெல்லாம் சேர்த்து ஒரு 3 நிமிஷம் கொதிச்சா போதுங்க. அதுக்கப்புறம் நான் பாதி கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் கலக்காத பால், இப்போ காய்ச்சின பாலை நான் கொஞ்சம் ஆற வச்சு சேர்த்துக்கிறேன். அது ஒரு நிமிஷம் போல் கொதித்து வடிகட்டிடுங்க. Tea ready.